தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்துமஸ் பொருட்களை விற்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்த இந்துத்துவா அமைப்பினர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். உலகமெங்கும் கிறிஸ்துமஸ் பண்டிகை இன்று இரவு கொண்டாடப்பட உள்ளது. ஏறத்தாழ ஒரு வாரத்துக்கு முன்பே கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் ஆரம்பித்து விட்டன. உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக குடில்கள், கிறிஸ்துமஸ் தாத்தா உடைகள், நட்சத்திரங்கள், சீரியல் பல்புகள், டெக்கரேஷன் பண்ணுகிற டிஸ்கோ பேப்பர்ஸ் ஆகியவை விற்பனை செய்வார்கள். ஒடிசா மாநிலத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக சாலை ஓர வியாபாரிகள் இந்த சாண்டா கிளாஸ் உடை, கிறிஸ்துமஸ் மரம், கிறிஸ்துமஸ் குடில் பேப்பர், சுருவங்கள் ஆகியவற்றை விற்பனை செய்தார்கள். அப்பொழுது வந்த இந்துத்துவ அமைப்பினர் அவர்களை அடித்து நொறுக்கி, இது இந்துத்துவா மாநிலம், கிறிஸ்துவுக்கு சொந்தமான நாடு கிடையாது, இங்கே கிறிஸ்துமஸ் பொருட்கள் விற்கக்கூடாது என்று அடாவடித்தனம் பண்ணி அவர்களை தாக்கி பொருட்களை சேதப்படுத்தி அனுப்பியுள்ளனர். ஒடிசாவில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. பாஜக ஆட்சி அது கிறிஸ்தவர்களுக்கு எதிரான ஆட்சி என்பதை, சிறுபான்மையினருக்கு எதிரான ஆட்சி என்பதை உணர முடிகிறது. ஆகவே தமிழ்நாட்டிலும் அந்த இந்துத்துவா காலூன்றக்கூடாது, அதாவது பாஜக காலூன்றக்கூடாது. பாஜக காலூன்றினால் கிறிஸ்தவர்களுக்கும் ஆபத்து, சிறுபான்மையினர் அனைவருக்கும் ஆபத்து. ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் கிறிஸ்தவர்கள் எச்சரிக்கையாக வாக்களிக்க வேண்டும்.